ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு எப்படி சுறுசுறுப்பாக வேலையை செய்யலாம் அப்படின்னு. எதுக்காக தெரியுமா இன்றைக்கி இந்த வீடியோ? நான் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் என் புருஷனுக்கு நான் வேலை செஞ்ச மாதிரியே தெரியலை போல். நமக்கு நம்ம வீட்டு வேலையை செஞ்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் வந்து என் புருஷன்கிட்ட கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்கிட்ட வந்து வேலை வாங்காத, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம வீட்டு மாதிரி தான் எல்லா வீட்லேயுமே இருக்குமா, இல்லை எந்த புருஷனாவது பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கே அப்படி தோணுது. அதனால தான் இன்றைக்கி இதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பேசுகிறேன். இப்போ இல்லை, கல்யாணம் ஆகி வந்த புதுசுலேருந்தே என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்காத பழக்கம் என்னென்னா, வீட்டு வேலைகளை வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து சொல்லக்கூடாது. எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை வந்து நம்ம தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு அது பழகிட்டு அதுலேருந்தே நான் வந்து மூணு வருஷமாக எப்படி வீட்டு வேலையை வந்து சோம்பல் இல்லாமல் ரொம்ப சுறுசுறுப்பாக செய்கிறேன் அப்படின்னு ஒரு பத்தே பத்து டிப்ஸு, என்னோடய சொந்த டிப்ஸு தான் நான் சொல்லித்தாரேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் புருஷன்கிட்டேயோ மாமியார்கிட்டேயோ யார்கிட்டேயும் கெஞ்சாதீங்க, சரியா? நம்ம யார்கிட்டேயுமே கெஞ்சுறதுக்கு வரல, நம்மளாம் ஸ்ட்ராங் லேடிஸ், சரியா? இன்றைக்கி வீடியோ பார்க்கலாமா? என்னோடய டிப்ஸை பிடிச்சிருந்து அப்படின்னா இப்போமே லைக்கை மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, மொதல் விஷயம் எனக்கு நானே சொல்கிற விஷயம் என்னென்னா, கலை, நீ என்ன தான் மாடு மாதிரி வேலை செஞ்சாலும் உனக்கு இந்த வீட்டில் நோ மரியாதை நோ சம்பளம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்மளாம் ஃப்ரீ அப்ரெண்டிஸ் மாதிரி, வடிவேல் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஃப்ரீயாக ரெண்டு அப்ரெண்டிஸ் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் பெண்களும் நினைக்கிறேன். நம்ம வீட்டில் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் காலையிலேருந்து செல்லே நோண்டிக்கிட்டுரு, வீடியோவே போட்டுட்ரு, யூடியூபே பார்த்துக்கிட்டுரு இப்படி சொல்கிறாங்க. நமக்கு திட்டுறது தான் பரவாயில்லன்னு நினச்சா ஏதாச்சும் ஒரு ரூபா நமக்குன்னு சொந்தமாக கொடுக்குறாங்களா? கிடையாது. ஒரு ஆயரூபா கொடுக்குறாங்கன்னா அதில் வீட்டு வரவு செலவெல்லாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கே நமக்குன்னு ஒரு ஐநூறுரூபா கூட கொடுக்கறது கிடையாது. அப்போ தான் நினைப்பேன், நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறோம், அதே ஆம்பளைங்களை பாருங்கள் வெளியே போகிறாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செய்கிறாங்க, ஐநூறுரூபா ஆயரூபா எவ்வளோ கிடைக்குதோ சம்பளம்னு ஒன்று வாங்கிட்டு வராங்க. ஆனால் நம்ம காலையிலேருந்து ராத்திரி தூங்க போகிறது வர அடிமாடு மாதிரி, ஏதோ சொல்லுவாங்களே, மாடு மாதிரி உழைக்கிறோம். ஆனால் ஒரு பைசா நோ வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம லைஃபு. அதனால் அதை நினச்சி எல்லாம் கவலைப்படாதீங்க. என் லைஃப் மாதிரி தான் உங்கள் லைஃப்பும் போயிட்டு இருந்து அப்படின்னா இனிமே யாரையும் யார்கிட்டையும் வேலையை செய்யுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க, சரியா? நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் பிள்ளைங்க இருக்க வீட்டில் வந்து பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்கிட்ட குட்டி குட்டி வேலையை கொடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி தா மக்களே, கொஞ்சம் அம்மா துணி துவைக்கிறேன் நீ அலசி போடு அப்படின்னு கேளுங்க. பிள்ளைங்களையும் இப்போவே வேலை செய்ய பழக்கி விடுங்க, சரியா?
எப்படினாலும் நம்ம வீட்டு வேலையை நாம தான் செஞ்சாகணும். இது வந்து கடவுளால் திணிக்கப்பட்டதா இல்லை நமக்கு நாமே தலையில் அள்ளி போட்டதான்னு தெரியாது. பொம்பளை தான் வீட்டு வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில வீடுகளில் புருஷன் பொண்டாட்டி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க வீட்டில் எப்படின்னா புருஷன் எவ்வளோ தான் வேலை செஞ்சுட்டு வந்து கஷ்டம் களைப்பில் இருந்தால் கூட அந்த பொண்டாட்டியோட துணியை துவைச்சி போடுவாங்க, பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பாங்க. அப்படிலாம் நான் வந்து நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். அதுதான் உண்மையாகவே நல்ல ஒரு புரிதல் உள்ள கணவன் மனைவி என்னை பொறுத்தவரை. சரியா? நீ வேற நான் வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டில் சண்டை கூட வராதுங்க, சூப்பராக இருக்கும். அப்படி யாரோட வீடாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னோட குட்டி ஹார்ட்டை கிஃப்டாக கொடுக்குறேன். நான் வந்து எப்படி வீட்டு வேலையை முடிப்பேன் அப்படின்னா, அதாவது பிள்ளை இருக்குதோ இல்லையோ, ஒரு க ஒரு கணவன் ஒரு மனைவி இருந்தாலும் அந்த வீடு வீடு தானே, வீட்டில் வேலை இருக்கும்லாம். அப்படி தான் எங்கள் வீட்லேயும் துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், ரெண்டு நேரமும் சோறு பொங்கணும், டிஃபன் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கும். எனக்கு சில நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் வந்து அந்த நாள் ஃபுல்லாக வேலையே செய்ய மாட்டேன். பாத்திரம் மட்டும் கழுவி வச்சுட்டு என் பாட்டுக்கு போய் படுத்துருவேன். அடுத்த நாள் தான் வேறு எல்லா இதையும் போட்டு உடம்பு சரியான பிறகு தான் எல்லா வேலையுமே நான் செய்வேன். அதை எப்படி செய்வேன் அப்படின்னா, எனக்கு நானே ஒரு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிடுவேன். கலை உன்னால் முடியும், கடகடான்னு முடி அப்படின்னு. நான் முடிக்கிறதுல எனக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்காது. ஏன் தெரியுமா? நான் வந்து சமையல் முடித்த கையோடையே டக்குன்னு வந்து செல்லெல்லாம் எடுக்க மாட்டேன். செல் எடுக்கிறதுக்கு ஒரு டைம் வச்சுருப்பேன். சமையல் முடித்ததோடய அதில் நாலு பாத்திரம் கிடக்குமா, டக்குன்னு நான் வந்து கழுவி போட்டுருவேன். ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு தான் என்னென்னா, சமையலை முடிச்சுட்டு அதை அந்த சிங்கில் அப்படியே போடுவாங்க. திருப்பி மத்தியானம் லஞ்சு எல்லாம் லஞ்சுக்கு என்னென்ன சமையல் உண்டோ எல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பாத்திரத்தெல்லாம் கூட்டி போட்டு சாயந்தரம் கிடந்து மாக்கு மாக்குன்னு போட்டு தேய்ப்பாங்க. அப்படி செய்யவே கூடாது. எப்பப்போ சமையல் பண்ணுறோமோ அப்பப்போ கிடக்க நாலு பாத்திரத்தை தேய்ச்சிட்டோம்னா நமக்கு பாத்திரம் கழுவணும் அப்படின்னு நமக்கு அதுக்கு தனியாக மெனக்கெடுத்து ஒரு மணி நேரம் செலவு பண்ணாண்டா. சரியா? நான் வந்து இப்படி தாங்க பண்ணுவேன். நான் என்ன ஒன்று, எனக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் அப்புறம் வந்து காஃபிலாம் ரொம்ப குடிக்க மாட்டேன். ஆனால் குட்டி குட்டியாக ஏதாவது வீட்டில் ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிடணுன்னா ரொம்ப ஆசைப்படுவேன். அந்த இதை பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா நம்ம கிச்சன் வந்து நீட்டாக இருக்கணும் பார்த்தீங்களா? அப்போ நான் நினைப்பேன், பாத்திரம் கழுவிட்டு வீடு பெருக்கிட்டு துணியை துவைச்சிடணும். இந்த மூணு வேலையும் செஞ்சால் இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரவா லட்டு செஞ்சு சாப்பிடலாம், இல்லை கோதுமையில் ஏதாவது பலகாரம் செஞ்சு சாப்பிடலாம், முந்திரி கொத்து போடலாம் அப்படின்னு எனக்கு நானே யோசிச்சுக்கிட்டு எதையாச்சும் ஒன்று தின்னுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நான் எனக்கு நானே ஒரு குட்டியாக கிஃப்ட்டு கொடுத்துக்குவேன். இது வந்து உண்மை. நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த வேலைகளை கடகடன்னு முடிக்கணும். வேறு வழியே இல்லை. தலைகீழ நின்னாலும் நம்ம வேலையை நாம் தான் முடிக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா காலையில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க போயிட்டு நான் க அப்போவே வந்து வீடு வாசல்லாம் பெருக்க ஆரம்பிச்சிருவேன். காலையில் எழும்புனதும் எல்லார் வீட்டை மாதிரி மங்களகரமாக குளிச்சுட்டு வெளியே தூத்தோம் தொளிச்சோம் கோலம் போட்டோம், அந்த நல்ல பழக்கம்லாம் எனக்கு வந்துக்கிடாது. என் ஹஸ்பண்ட் வந்து எட்டு மணிக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் ஆடி அசைஞ்சு மெதுவாக விளக்குமாற கையில் எடுத்துகிட்டு தூப்பேன். அது எப்படி தூப்பேன்னா டக்குன்னு இந்த சன் மியூசிக் ஏதாச்சும் மியூசிக் சேனலில் பாட்டு, பழைய பாட்டு உண்டு தெரியுமா? பழைய பாட்டுனா நம்ம விஜய் பாட்டு, அஜித் பாட்டு தான். ஓரளவு நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது இருக்குமே துள்ளாத மனமும் துள்ளும், அப்படிப்பட்ட நல்ல மெலடி சாங் வந்து நான் வந்து கேட்டுகிட்டே வேலை செய்வேன். அப்போனா நம்ம வாயில் முணுமுணுத்துட்டே பாடுவோம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்ல. அப்போ வந்து அந்த வேலை வந்து நமக்கு செய்யக்கூடிய அந்த சலிப்பு தெரியாது. அதனால தான் பாட்டு கேட்பேன். திருப்பி ரொம்ப கஷ்டமான வேலை, எனக்கு எது பிடிக்காத வேலைன்னு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது. உண்மையாகவே எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் கிடையாது, புரியுதா? ஆனாலும் செய்யணுமேன்னு நினச்சிட்டு தான் கிடந்து கையால் துவைச்சிக்கிட்டே இருப்பேன். கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆம்பளை ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால அவங்க துணியை துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்போ வந்து அதை துவைக்கணும் அப்படின்னா நான் எனக்கு நானே ஒரு பிளான் வந்து ஸ்கெடியூல் போட்டு வச்சுருவேன். ஆ இப்போ வந்து கேடிவியில் இந்த படம் போடுவாங்க, ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் போட போகிறாங்க, மத்தியானம் ஒருக்கா போடுவாங்க பார்த்தீங்களா ரீடெலிகாஸ்ட் மாதிரி, அப்போ பார்ப்பேன் நான். அப்போ இந்த நாடகத்தை பார்க்குறதுக்கு நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடித்தா மட்டும்தான் நம்ம வந்து திருப்தியாக சோறை போட்டுட்டு டிவி முன்னே போய் இருந்து ஆன்னு வாயை பார்த்துட்டு பார்க்க முடியும். அப்போ மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், நம்ம வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னு அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஒரு சீரியலோ ஒரு படத்தையோ நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கலாம். அதை பார்க்கணும் அப்படின்னா எவ்வளோ ஆர்வம் வருது. அப்போது அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிடணும். யாரும் நம்மளை வந்து திட்ட, வீட்டில் யாரும் திட்டக்கூடாது. நீ ஏன் வேலையை முடிக்காமல் டிவியை பார்க்கா, நீ ஏன் வேலையை முடிக்காமல் செல் எடுத்து நோண்டியா அப்படின்னு மற்றவங்க நம்மளை திட்டக்கூடாது. அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கணும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல எந்த வேலை கஷ்டமாக இருக்கோ அதை முடிச்சிடணும். இப்போ ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் சாயந்தரம் இருந்து துவைப்பீங்க. அப்படி துவைக்காதீங்க, காலையில் தான் வெயில் அடிக்கும். அப்போ கஷ்டமான வேலையை முதல்ல முடிங்க, அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்ங்க, அதுக்கப்புறம் வீடு வாசல் பெருக்குங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த மூணு வேலை தான் நமக்கு இருக்கும், மற்றபடி சமையல் வேலை தான் இருக்கும். கஷ்டமான வேலையை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், ஈஸியான வேலையை அரை மணி நேரத்தில் கடகடான்னு தேய்ச்சோமா வீட்டை பெருக்கணுமா அப்படின்னு கடகடான்னு முடிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் பாருங்கள். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஸ்கூல் டேஸ் நம்ம படிக்கும்போதும் கஷ்டமான பாடத்தை காலையில் எழும்பி முதல் பாடமாக எடுத்து படிங்க, மனசில் பதியும் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் கஷ்டமான வேலை எதுவோ அதை காலையிலேயே செஞ்சு முடிச்சிருங்க. அந்த நாள் ஃபுல்லாக மாதிரி நம்ம ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். இதே இது காலையிலே ஈஸியான வேலையை செஞ்சுட்டு சாயந்தரம் தூங்க போகிற நேரம் நேரம் கிடந்து கஷ்டமான வேலையை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு நாள் ஃபுல்லாக மாக்கரணை போட்டு வேலை செஞ்ச மாதிரியே இருக்கும், திருப்தியே இருக்காதுங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சண்டேயாக இருக்கலாம், இல்லை மற்ற நாள் எங்கேயாவது நம்ம சாயந்தரம் வெளியே கிளம்புறோம், நம்ம புருஷன் பிள்ளை குட்டியோடு வெளியில் போகிறோம் அப்படின்னா காலையிலேயே எல்லா வேலையும் முடிங்க, சரியா? இப்போ ரெண்டு நாள் நம்ம அம்மா வீட்டில் போய் தங்குற மாதிரி போனாலும் வீட்டில் எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சு வச்சுட்டு போகணும். வீட்டை குப்பை மாதிரி போட்டுட்டு அங்கே போய் தங்க போனால் நம்ம என் மனசுலாம் அப்படி தான், ஐயோ வீட்டில் வேலையெல்லாம் அந்தந்த ஆளை கிடக்கவே, பாத்திரம் எல்லாம் அந்தந்த ஆளை கிடக்கே, துணி மடிக்காமல் கிடக்கேன்னு அங்கே போய் இருந்து புலம்பிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி தான், ஏன்னா பெண்களோட மனசு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு வீடு எவ்வளோ அழுக்காக கிடந்தாலும் அவங்களுக்கு பழகிறோம், ஆனால் எனக்கெல்லாம் அப்படி பழகாது. நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னு நினச்சாலே அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம், சரியா? அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி கேட்டுக்கிறேன், வேலையை முடிக்காமல் தயவு செஞ்சு மொபைல் எடுத்து நோண்டாதீங்க. ஏன்னா நம்ம மொபைலை எடுத்துட்டோம்னாலே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்னு உள்ளே இறங்கிருவோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வேலையை முடிக்காமல் புருஷனை வேலைக்கு விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா அந்த கதை இந்த கதை, சாப்பிட்டியா, சோறு பொங்குனியா அப்படின்னு தினமும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கெட்ட பழக்கமும் வேண்டாம், சரியா? வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாம், தினமும் பேசாதீங்க. அது மணிக்கணக்கு கூறாக எடுத்து அப்படி ஒரு கதை பேசணும் அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு ஆணி தான். அப்படி பேசுகிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இடையிலேயே கட்டாகி போயிடும், சரியா? நமக்கு வந்து ஒரு புரிதல் இருக்காது. அதனால வேலையை வீட்டில் முடிக்காமல் எந்த ஒரு சேட்டிங்கோ யாருக்கிட்டேயும் கால் எடுத்து பேசுகிறதோ இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலை எது உண்டோ அதை பார்க்கலாம், சரியா? இப்போ வந்து லாஸ்ட்டாக இதான் கடைசி டிப்ஸு, ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் சில நேரம் அப்படின்னா வீட்டு வேலையெல்லாம் கச்ச கச்சான்னு கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ ஏதாவது எடுத்து வச்சுருப்பேன், ஷார்ட்டில் போடலாம் அப்படின்னு. அப்படி எடுத்து வச்சுட்டு திருப்பி க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து பார்ப்பேன். அப்போ தெரியும் எந்த மாதிரி லட்சணத்தில் கிடந்த வீட்டை நம்ம இவ்வளோ அழகாக மாற்றிருக்கோமா அப்படின்னு. அப்போ நம்ம மனசு சொல்லும், நம்ம வந்து இனி தினமும் இந்த மாதிரி வீட்டை நீட்டாக வைக்கலாம் அப்படின்னு. புரியுதா? கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீடு வந்து குழுவக்குடி மாதிரி கிடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஃபோட்டோ இல்லைன்னா வீடியோ எடுத்து வைங்க. அப்போ தான் அடுத்த நேரம் நம்மளுக்கு வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி துணி துவைக்கிறதும் மொத்தமாக குவிச்சு போட்டு துவைக்காதீங்க. தினமும் போடக்கூடிய துணியை அன்னன்னைக்கு துவைச்சிருங்க, சரியா? அது நீங்கள் வாஷிங் மிஷினில் போடுறதா இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா கையால் துவைக்கிறதா இருந்தாலும் சரிதான். அன்னன்னைக்கு உள்ள துணியை அன்னன்னைக்கு துவைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு துணி துவைக்கணும் வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னு போட்டு அள்ளி போட்டு சுமடை அள்ளி துவைச்ச மாதிரி கஷ்டம் நமக்கு வந்து தெரியாது, சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.